Hi friends, welcome to Appa's Kitchen. இப்போ நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம். அந்த ஸ்நாக்ஸ்க்கு நான் வந்து ரவை எடுத்திருக்கேன். ரவை வந்து வறுத்தது வறுக்காதது எது வேணாலும் எடுத்துக்கலாம். ரவை வந்து இந்த ஸ்பூனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அது கூடவே வீட்டில் ரெடி பண்ண தயிர் எடுத்திருக்கேன். தயிர் வந்து புளிக்காத தயிராக இருக்கணும், புளிச்ச தயிர் சேர்க்காதீங்க. தயிர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கால் கப் சீனி ரவால சேர்த்துடலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ரவை வந்து தயிர் எல்லாத்தையும் இழுத்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் சேர்க்க போகிறேன். கால் கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுறலாம். ஊறினதுக்கு அப்புறமா நான் காட்டுறேன். நம்மளோட ரவை நல்லா ஊறிடுச்சு பத்து நிமிஷத்துல. இதுல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் ஆப்பச்சோடா சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் மைதா சேர்த்துக்கிறேன். மைதா சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணிட்டு இருக்க நேரத்தில் அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் வச்சு சூடு காட்டிடலாம். மாவு பிசைஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் சீனி பார்த்துக்கோங்க, இனிப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. சப்போஸ் இனிப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக சீனி சேர்த்துட்டு தண்ணி சேருங்க, சீனி கரைஞ்சிரும். நான் கால் கப்பில் இந்த அளவுக்கு கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். மாவு நல்லா தளர்த்தியாக இருக்கணும். கால் கப் தண்ணியில் பாதி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நாம் சின்ன சின்ன உருண்டையாக எண்ணெயில் போட்டுடலாம். இந்த மாதிரி அடித்து பிசையும் போது மாவு நல்லா சாஃப்டாக வரும், அதே நேரத்தில் கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதுதான் பதம்.
கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். மாவு எடுத்துட்டு அடுப்பை சிம்ல வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா போட்டுக்கலாம். நம்ம ஸ்வீட் போண்டால சீனி சேர்த்துருக்கிறதால அடுப்பை வந்து மீடியம் டு லோல தான் வச்சு பொரிச்சு எடுக்கணும், இல்லைன்னா கருகி போயிடும். இப்போ பொரிச்சதை ஒரு பிளேட்டுக்கு மாத்திடுறேன். இப்போ நம்மளோட sweet bonda ரெடி ஆயிடுச்சு. ஒரு இதை பிச்சு காட்டுறேன் பாருங்க. உள்ள நல்லா சாஃப்டா இருக்குது, ஸ்பாஞ்சியா. அவுட்டர் போர்ஷன் நல்லா கிறிஸ்பியா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. Thanks for வாட்சிங்.